குளிர குளிர அபிஷேகம் பண்றதுன்றது நம்முடைய வழிபாட்டுல இருக்கக்கூடிய முறை. பாலாபிஷேகம், சந்தன அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், இப்படி முருகப்பெருமானுக்கு இப்படி அபிஷேகம் பண்ணி வழிபாடு செய்கிற போது நிச்சயமாக நம்முடைய பிரார்த்தனை உடனடியாக நிறைவேறும். அவனுடைய ஆலயத்திலிருந்து வரக்கூடிய அந்த சந்தனம் எப்படி மணக்கிறது, கற்பூரம் எப்படி ஜொலிக்கிறது அப்படின்றத இப்ப நம்ம கேட்கலாம்.
சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. கந்தகிரி கோவில் வந்தார் நன்மையெல்லாம் நடக்குது. நித்தமும் பாலிலே நீராட்டுவோம், பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம். நித்தமும் பாலிலே நீராட்டுவோம்.